என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் அதிகாரம் நான்கிலிருந்து கேள்விகளும் பதில்களும். எந்த மனுஷனும் பவுலையும் அப்பல்லோவையும் யாருடைய ஊழியக்காரன் என்று எண்ண வேண்டும்? கிறிஸ்துவின். தேவனுடைய இரகசியங்களின் உக்கிரானக்காரர் யார்? பவுல், அப்பல்லோ. உக்கிரானக்காரன் எப்படி காணப்படுவது அவனுக்கு அவசியம்? உண்மையுள்ளவன் என்று. மனுஷருடைய நியாய நாளின் விசாரணையின் தீர்ப்பை பெறுவது யாருக்கு அற்ப காரியமாயிருக்கிறது? பவுல். பவுல் தன்னை குறித்து எதை சொல்லுகிறதில்லை என கூறினார்? தீர்ப்பு. தன்னிடத்தில் யாதொரு குற்றத்தையும் அறியேன் என்று கூறியவர் யார்? பவுல். தன்னிடத்தில் குற்றத்தை அறியாததினால் பவுல் தான் யாராகிறதில்லை என்று கூறினார். நீதிமான். என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே கூறியவர் யார்? பவுல். காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் எதை சொல்லக்கூடாது? தீர்ப்பு. யார் வருமளவும் தீர்ப்பு சொல்லக்கூடாது? கர்த்தர். இருளில் மறைந்திருக்கிறவைகளை வெளியரங்கமாக்குகிறவர் யார்? கர்த்தர். கர்த்தர் எதின் யோசனைகளை வெளிப்படுத்துகிறார்? இருதயங்களின். அவனவனுக்குரிய டேஷ் தேவனால் உண்டாகும். புகழ்ச்சி. எதற்கு மிஞ்சி எண்ண வேண்டாம் என்று பவுல் கூறினார்? எழுதப்பட்டதற்கு. மற்றொருவனுக்கு விரோதமாய் அடையக்கூடாதது எது? இறுமாப்பு. பவுல் யாரை திருஷ்டாந்தரமாக வைத்து கொரிந்து சகோதரருக்கு கடிதம் எழுதினார்? அப்பல்லோ. பெற்று கொள்ளாதவன் போல் மேன்மை பாராட்டுகிறவன் யார்? பெற்றுக்கொண்டவன். பவுல் அப்பல்லோ இல்லாமல் ஆளுகிறவர்கள் யார்? கொரிந்து சகோதரர்.
யார் ஆளுகிறவர்களானால் நலமாயிருக்கும் என பவுல் கூறினார்? கொரிந்து சகோதரர்கள். கொரிந்து சகோதரருடன் நாங்களும் ஆளுவோம் என்று கூறியவர் யார்? பவுல். தேவன் அப்போஸ்தலர்களை எதை போல கடைசியானவர்களாய் காணப்பட பண்ணினார்? மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்கள். உலகத்துக்கும் தூதருக்கும் மனுஷருக்கும் வேடிக்கையானோம் என்று கூறியவர் யார்? பவுல். நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரர் என்று கூறியவர் யார்? பவுல். நீங்கள் கிறிஸ்துவில் புத்திசாலிகள். பவுல் யாரை குறித்து கூறினார்? கொரிந்து சகோதரர். நாங்கள் பலவீனர், நீங்கள் பலவான்கள் என்று பவுல் யாரிடம் கூறினார்? கொரிந்து சகோதரர். நீங்கள் கனவான்கள் யார் யாரை பற்றி கூறியது? பவுல் கொரிந்து சகோதரர். நாங்கள் கனவீனர் என்று கூறியவர் யார்? பவுல். பசியுள்ளவர்களும் தாகமுள்ளவர்களுமாயிருக்கிறோம் என்று கூறியவர் யார்? பவுல். நிர்வாணிகளும் குட்டுண்டவர்களும் நாங்கள் யார்? பவுல் அப்பல்லோ. தங்க இடமில்லாதவர்களாயிருக்கிறோம் என்று கூறியவர் யார்? பவுல். தங்கள் கைகளினால் வேலை செய்து பாடுபட்டவர்கள் யார்? பவுல் அப்பல்லோ. வையப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுகிறோம். நாங்கள் யார்? பவுல் அப்பல்லோ. துன்பப்பட்டு சகித்தவர்கள் யார்? பவுல் அப்பல்லோ. தூஷிக்கப்பட்டு வேண்டிக் கொண்டவர்கள் யார்? பவுல் அப்பல்லோ. உலகத்தின் குப்பை போலானோம். நாங்கள் யார்? பவுல் அப்பல்லோ.
எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கை போலானவர்கள் யார்? பவுல், அப்பல்லோ. கொரிந்து சகோதரரை வெட்கப்படுத்தும்படிக்கு எழுதாதவர் யார்? பவுல். பவுல் கொரிந்து சகோதரரை டேஷ் என்று எண்ணி புத்தி சொன்னார். பிரியமான பிள்ளைகள். பதினாயிரம் உபாத்தியாயர் யாருக்குள் இருந்தார்கள்? கொரிந்து சகோதரர். கொரிந்து சகோதரருக்கு யார் அநேகர் இல்லை? தகப்பன்மார். சுவிசேஷத்தினால் கொரிந்து சகோதரரை யாருக்குள் பவுல் பெற்றார்? கிறிஸ்து இயேசுவுக்குள். என்னை பின்பற்றுகிறவர்களாகுங்கள் என்று புத்தி சொன்னவர் யார்? பவுல். பவுலுக்கு பிரியமான குமாரன் யார்? தீமோத்தேயு. கர்த்தருக்குள் உண்மையுள்ள பவுலின் குமாரன் யார்? தீமோத்தேயு. கொரிந்து சபையாரிடம் தீமோத்தேயுவை அனுப்பியவர் யார்? பவுல். கிறிஸ்துவுக்குள்ளான பவுலின் நடக்கைகளை கொரிந்து சகோதரருக்கு ஞாபகப்படுத்துபவன் யார்? தீமோத்தேயு. பவுல் கொரிந்துக்கு வருகிறதில்லை என்று சிலர் டேஷ் அடைந்தார்கள். இருமாப்பு. பவுல் யாருடைய பேச்சை அல்ல பெலத்தை அறிந்து கொள்வேன் என்று கூறினார்? இருமாப்படைகிறவர்களுடைய. தேவனுடைய ராஜ்யம் எதில் அல்ல? பேச்சில். தேவனுடைய ராஜ்யம் எதினாலே உண்டாயிருக்கிறது? பலத்தினாலே. பிரம்போடு உங்களிடத்தில் வர வேண்டுமா என்று கொரிந்து சகோதரரிடம் கேட்டவர் யார்? பவுல். அன்போடும் சாந்தமுள்ள ஆவியோடும் உங்களிடம் வர வேண்டுமா என்று பவுல் யாரிடம் கேட்டார்? கொரிந்து சகோதரர். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டவை. நன்றி.